வணக்கம். இன்னைக்கு paruppu adai மாவு அரைக்க போகிறேன். அதுக்கு இட்லி அரிசி ரெண்டு அழாக்கு, பச்சரிசி ரெண்டு அழாக்கு, மொத்தம் நாலு அழாக்கு போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ தான் ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊறின்னு இருக்கு. இன்னும் ஒரு மூணு மணி நேரம் ஊறணும். சாயந்தரம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான அளவு வந்து பருப்பு வந்து கால் அழாக்கு பைத்தம்பருப்பு, ஒரு அழாக்கு துவரம் பருப்பு, அரை அழாக்கு கடலப்பருப்பு, மொத்தத்தில் ஒரு ரெண்டு அழாக்கும் ஒரு புடியும் போட்டிருக்கேன். பருப்பு இன்னும் ஊற வைக்கல, அதையும் ஊற வைக்கணும் ரெண்டு மணி நேரம். அப்புறம் அதுக்கு அரை மிளகா வந்து ஒரு நூறு கிராம் மிளகா, காஞ்ச மிளகா போடுவேன். உங்கள் வீட்டில் என்ன காரம் தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் உங்கள் டேஸ்ட்டுக்கு போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு உரிச்சி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூனு மிளகு வச்சுருக்கேன். இதெல்லாம் அரைக்க சொல்ல எப்படி அரைக்கிறதுன்னு காட்டுறேன். இது வந்து பருப்பு ரெண்டு மணி நேரம், அரிசி ஒரு ரெண்டு நாலு மணி நேரம் ஊறி இருக்குது. அடைக்கு எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கரண்டி உப்பு, கல் உப்பு, மிளகா ஒரு நூறு கிராமு, பூண்டு, இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம்.
சொல்லிட்டு. ம். ம்.
இந்த காரம் ஒன்றும் பாதியமாக இருக்கும் அரைக்கலைன்னா, அப்புறம் அரைக்க முடியாது.
ம். ம்.
இப்போ இதெல்லாம் கொட்டிட்டு பெருங்காயத்தூள் அப்புறமா போடலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு இது அரைச்சிடணும். இந்த பதத்துக்கு அரைஞ்சோடனே அரிசி போடணும் இதில்.
ம்.
ஏன்னா பருப்பு போட்டோம்னா ரொம்ப இதுவாகிடும். பருப்பு வந்து ஒன்றும் பாதியமாக தான் எடுக்க போகிறேன்.
எப்பயுமே மிக்ஸிலயே அரைச்சுக்கலாமா?
மிக்சிலேயே அரைச்சிக்கலாம்.
கிரைண்டர்.
கிரைண்டரில் வந்து பருப்பு குழ குழன்னு போயிடும்.
ம்.
மிக்சியிலனா நம்ம பதம் பார்த்து இறக்கலாம். இப்போ அரிசி கூடவே இந்த காரம் இதெல்லாம் போட்டு அரைச்சிடலாம்.
ம்.
ஏன்னா பருப்பில் போட்டால் மசியாது இந்த இதெல்லாம், பூண்டுலாம் பருப்பு சீக்கிரம் மசிஞ்சிடும், இது மசியாது. அதனால் அரிசி போட்டு அரைச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும்.
ம்.
கொர கொரன்னு இருக்கு பாருங்க. இதெல்லாம் போட்டு மிளகா எல்லாம் போட்டு இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க.
ம்.
மற்றபடி நம்ம பருப்பு வந்து அரைக்க சொல்ல காட்டுறேன். பருப்பு வந்து கொர கொரன்னு எடுக்கணும். வடைக்கு மாவு அரைக்கணுமா அந்த பதத்தில் இறக்கணும். அப்போ தான் முருவலாக வரும். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சாச்சு. இப்போ பருப்பு ஓரளவு மசிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. பருப்பு ரொம்ப வந்து குழையவும் வேணாம், நடு பதமாக எடுத்து அரைக்கணும். நான் அரைச்சிட்டு எப்படின்னு காட்டுறேன். பருப்பு எல்லா பருப்பும் போட்டிருக்கேன். இந்த பதத்துக்கு அரைச்சா போதும். மாவு அரைச்சாச்சு. அதுக்கு ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா பருப்பு இல்லைங்களா, அதனால் அதுக்கு வாயு. இந்த கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு கலக்கி adai ஊற்ற வேண்டியது தான்.
இதுக்கு எந்த மிளகாத்தூளோ எதுவும் போடல. அரைச்சி முடிச்சோடனே இந்த கலரில் வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்படி போட்டு போடுறது, தோசை போடுறதுன்னு போட்டு காட்டுறேன், adai எப்படி போடுறதுன்னு. இது வந்து அரைச்ச மாவை தோசையாகவும் போடலாம், மெல்லிசா. நாங்கள் குண்டாவும் ஊற்றுவோம் எண்ணெய் ஊற்றி. இது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா முருவலாக நல்லாயிருக்கும். இது வந்து மெல்லிசாக ஊற்றிருக்கேன், இன்னொன்று குண்டாவும் ஊற்றுவோம். உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்கன்னு பாருங்கள். இது வந்து கடாயிலையும் ஊற்றுவேன் நான். தவளாடைன்னு சொல்லுவாங்க. சில பேர் வெங்காயம்லாம் அரிஞ்சு வதக்கி கொட்டி தாளிப்பாங்க. நான் அது மாதிரி பண்ண மாட்டேன், எங்கள் வீட்டில் பிடிக்காது. இப்போ இதுவும் ஒரு கரண்டி இன்னும் கொஞ்சம் ஊற்றிட்டு சிம்மிலேயே வேக விடணும். இது முருவலாக வரும். அப்படியே எப்படி இப்போ வருதுன்னு பார்ப்போம். செவுக்கட்டும். இது இது வந்து கடாயில் ஊற்றுனது, இது தவால ஊற்றுனது. இதுக்கு வந்து உளுந்தும் ஒரு புடி போடணும், நான் சொல்ல மறந்துட்டேன். மாவு அரைக்க சொல்ல ஒரு புடி உளுந்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாகவும் வரும், அது மெல்லிசாக வரும், தேய்க்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். இந்த மாதிரி தான் போடணும். அப்படியே இதுதான் எங்கள் வீட்டில் மாவு அரைச்சி கார adai, paruppu adai எப்படியோ பல விதமாக சொல்லுவாங்க. இது நான் பருப்பு அடைன்னு சொல்லுவேன். அவ்வளோதான் முடிஞ்சுது தோசை. எங்கள் வீட்டில் கார அடைக்கு நைட்டு டின்னரு. அதுக்கு வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். என்ன பதத்தில் செய்வீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சாப்பிட வாங்க.
வேணா வேணா நைட்ல.